அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் 15க்கு பிறகு இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இது கட்டாயமா நடக்கும், நடந்தே தீரும். இந்த சிம்ம ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்னங்க இருக்கு? சிம்ம ராசிக்காரர்கள் பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப மனசுல உள்ள இழகிய மனசு உடையவங்க தாங்க சொல்லணும். ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோபம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கோபம் அப்படியே அந்த எல்லையை உச்ச தொற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கு கோபம் விடுறது அந்த அளவுக்கு அதிகமா வருங்க. ஆனா இந்த கோபம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் பாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது போல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு கோபப்பட்டாலும் சரிங்க, மனசளவுல யாரையும் வெறுத்ததோ இல்ல மனசளவுல யாரையாச்சும் காயப்படுத்தணும்னோ செஞ்சு கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு காரணத்திற்காகவும் அவ்வளவு சீக்கிரத்துல ஒருத்தங்களை காயப்படுத்திட மாட்டாங்க. ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. அதையும் தாண்டி தன் பொறுமையை இழந்ததுக்கு அப்புறமா தான் கோவப்படுவாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இவர்கள் அறியாமலே கோபம் வருவதால வாழ்க்கையில நிறைய வித இடங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடியது பிரச்சனைகள் தாங்க அதிகமா இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். யாராக இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க அன்பு காமிச்சிட்டாங்க அப்படின்னாலே சரிங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்பவே அவங்களுக்காக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க எப்போதுமே எல்லோருக்குமே நல்லது நடக்கணும், நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் அதிகமாவே இருக்குங்க. தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டுமே தான். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில கொஞ்சமாவது பணத்தை சேர்க்கணும், சந்தோஷமான குடும்பத்தை வாழ வைக்கணும்ன்ற ஒரு அபிப்பிராயம் என்பது கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் குடும்பத்து அளவுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கே தவிர சந்தோஷமா இருப்பதற்கோ இல்ல மகிழ்ச்சியா இருப்பதற்கோன்னு எந்த ஒரு விஷயமும் நடக்கல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா அகைன் அகைன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் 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 துன்பங்கள் மட்டுமே தான் அதிகரிச்சிச்சு இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இவங்களுக்கு வாழ்க்கை மாறணும்ன்றது பெரிய அபிப்பிராயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னி வரைக்கும் வாழ்க்கை அந்த ஒரு இடத்துல இருந்து வெளியே வந்த படம் இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் புது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, கஷ்டங்கள் வந்துச்சே தவிர அந்த காயங்கள்ல இருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஆனா இத்தனை நாட்கள் வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டாங்கல்ல, அப்பெல்லாம் மாறவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை இப்ப மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள்ல இருந்து பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக போக போகுதுங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனையா வந்துருச்சுன்னு நினைச்சாங்களோ, எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கும்னு நினைச்சு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டாங்களோ, அது எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குங்க. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தங்க தன்கிட்ட வந்து உதவின்னு கேட்டாங்களா, நான் சிறங்க சாமி அப்படின்னு எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய நபர்கள்னா அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முற்றிலுமான அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். யாரெல்லாம் இவர்களிடம் இரண்டாவதமாக பேசினாலும் சரிங்க, பொறுமை காத்து இருப்பவர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு மாற்றத்தை மட்டுமே பார்க்க போகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அப்படி என்னங்க மாற்ற போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன் கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றம் ஏற்பட போகுது. அது என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, சிம்ம ராசிக்கார நேர்களே, முதல் விஷயம் என்ன தெரியுமாங்க? நீங்க நேர்மையா இருக்கிறதுனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற நல்ல விஷயங்கள் தாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நேர்மையா இருப்பீங்க, இல்ல உண்மையாவே தொழில் செய்யக்கூடிய இடங்க வாடிக்கையாளருக்கு நேர்மையா இருப்பீங்க, இல்ல உங்களுக்கு நேர்மையா இருக்கீங்க, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நேர்மையா இருக்கீங்கன்னு நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, நேர்மையா இருக்கீங்கன்ற போது அதற்கான பலன் என்பது கிடைக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, சிம்மராசிக்காரர்கள் கண் முன்னாடி பார்த்திருப்பீங்க, நான் உண்மையா இருக்கேன் சாமி, யாரையுமே ஏமாத்தல, யாரையும் கஷ்டப்படுத்தல, யார்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும் நான் அடையணும்னு நினைக்கல, யார்கிட்ட இருந்தும் நான் எந்த ஒரு விஷயத்தையும் பறிக்கணும்னு ஆசைப்படல, உண்மையா தான் நேர்மையா தான் இருக்கேன். ஆனா என்ன பிரச்சனைனா, என் கண் முன்னாடி ரொம்ப கேவலமா மட்டமா நடந்துக்கிறாங்க. எப்படின்னா, அவங்களுடைய தேவைக்காக மத்தவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு, மத்தவங்களோட காயப்படுத்திட்டு, மத்தவங்க கிட்ட இருந்து பறிச்சு அபகரிச்சு அவங்க வச்சுக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கு, ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில இன்னொருத்தவங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படுது. இப்படி மத்தவங்க எல்லாருமே, அதாவது எப்படி சொல்றதுன்னா, தப்பானவங்களா இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்துகிட்டே தான் போறாங்க. நல்லவங்களா இருக்கிற எல்லாமே வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டு நடுத்தெருவுல நிக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுது. இதற்கான தீர்வு கிடைக்காதா, இதிலிருந்து வழிபட முடியாதான்னு யோசிச்சு யோசிச்சு மனசுல ரொம்பவே காயப்பட்ட நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். உங்களுடைய நேர்மைக்காக பலன் கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே சாதகமாக அமையுங்க. தொழில்ல நீங்கள் தொடங்குறாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தொழில் தொடங்கி இருந்தாலும் சரி, லாபம் இல்லை, சரியான வாடிக்கையாளர் கிடைக்கல, சரியான நபர்கள் உங்களுடைய தொழில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கொடுக்கல, சரியான உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்களை, வேலை செய்யக்கூடிய இடங்களை, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களை நல்லவங்க இல்லைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில அது அனைத்திற்குமான தீர்வுன்றது கிடைக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் சரியான ஒரு உபகரணங்களை கொடுக்கணும். அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள்ன்றது இருக்குதுங்க. என்னன்னா, ஒரு சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கிடுறாங்க. ஆனா தொழில் தொடங்கின புதுசுல வாடிக்கையாளர்களுக்கு நல்ல பொருட்களை வியாபாரத்தை கொடுக்குறாங்க. ஆனா நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் லாபம் பார்க்குன்றது அதோட சேர்த்து ஏதாச்சும் ஒண்ணு தவறான விஷயங்களை சேர்த்துக்கிறாங்க. இப்படி செய்வது மூலியமா வாடிக்கையாளர்கள் மொத்தமா போயிடுவாங்க. இதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரியான ஒரு ப்ராடக்டை இல்ல பொருட்களை எல்லாத்தையுமே சரியான ஒரு வகையில கொடுத்தீங்க அப்படின்னா சிம்மராசனுடைய வாழ்க்கையில தொழில உச்சத்தை தொட முடியும், நிச்சயமா செய்ய முடியுங்க.
சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில தினங்கள்ல என்ன சொல்றேங்க, இன்னும் ஒரு சில தினங்கள்ல வேலையே கிடைக்காம அலைஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில வேலை கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப சிரமப்பட்டு படிச்சு வேலைக்கு போகணும்னு நினைச்சாங்க, ஆனா சம்பளமும் கிடைக்கல சாமி, நல்ல வேலையும் கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைக்கு போறேன்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில வேலையே இல்லாத நபர்களுக்கு நிச்சயமா தகுந்த படிப்புக்கு ஏற்ற வேலை, அதற்கு ஏற்ற ஊதியம், சம்பளம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்த இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டாயமா இன்னும் ஒரு சில தினங்கள்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த உங்களுக்கு பிடிச்ச அந்த காதலிச்ச பொண்ணோ இல்ல பையனோ பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் முன்னாடி உங்களுக்காக வந்து நிற்பாங்க. நிச்சயமா யாரை இழந்திருந்தீங்களோ அவங்க உங்களுக்கானதாக வருவாங்க. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு சண்டை ஏற்பட்டு பிரிவினால பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமா பாத்தீங்கன்னா ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்களால தன்னுடைய குடும்பத்தை இழந்துட்டு வாழக்கூடிய நபர்களுடைய சிம்மராசியில இனி வரக்கூடிய காலங்கள் அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். முக்கியமா சிம்மராசியில வருகின்ற காலங்கள்ல சண்டை சச்சரவுகள் என்பது குடும்பத்துக்குள்ள குறையும். முக்கியமா கணவன் மனைவி சண்டைங்கிறது மொத்தமாவே இல்லாம போக போகுது. இப்ப வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் இருந்திருக்கா, இன்னும் ஒரு சில தினங்கள்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். உடல் அளவுல உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே தான் வந்துகிட்டு இருக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இவர்களும் எப்படியாவது உடல் பிரச்சனையை நீக்கணும், உடல் பிரச்சனை ஏற்பட்டக்கூடிய கஷ்டங்களை நீக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் இவங்க ஒரு உடல் பிரச்சனை வருது அப்படின்னா அதை சரி செஞ்சிருப்பாங்க. அடுத்து சில தினங்கள் கூட இருக்காது, மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்துடும். என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் மாறி மாறி புது பிரச்சனை வருதே, இதற்கான தீர்வே கிடையாதா அப்படின்னு எப்பவுமே மனசுல ரொம்பவே காயப்பட்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல கஷ்டங்களோ வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது, முழுவதுமான மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிச்சயமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி உடல் அளவுள்ள உபாதைகள் என்பது இல்லாமல் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா இன்னும் ஒரு சில தினங்கள்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்க பெற முடியுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிள்ளைகள் சரியான கவனத்தில் இருக்க மாட்டேங்கிறாங்க. பிள்ளைகளுக்கு உடலளவு நோய் அதிகமா ஆகிட்டே இருக்கு. பிள்ளைகளுடைய மனசுல தவறான எண்ணங்கள், தவறான பழக்கங்கள் இருக்கு. இதற்கான தீர்வே இல்லையா? பிள்ளைகள் சரியான கவனம் என்பது இல்லாம தவிர்க்கிறாங்க அப்படின்ற போது நீங்க அவங்க மேல கவனத்தை செலுத்த வேண்டிய நேர காலங்களாக இப்போது இருக்குதுங்க. ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தம் பிள்ளைங்க மேல நேரத்தை செலுத்துவதை விட சம்பாதிப்பதுல கொஞ்சம் அதிகமான நேரத்தை செலுத்திடுறீங்க. நீங்க பண்ணக்கூடிய தவறே இங்கதாங்க இருக்கு. அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்காக தான் நீங்க வாழ்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் மேல செலுத்தக்கூடிய அந்த கவனம் என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்று தான் சொல்லணும். ஏன்னா பிள்ளைகள் மேல நீங்க கவனத்தை செலுத்த தவற விட்டுட்டீங்கன்ற போது நீங்க என்னதான் அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்தாலும் அவங்களுடைய குணம் மற்ற விஷயங்கள்ல தவறிடுச்சு அப்படின்னா நீங்க அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாலும் அது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் பிள்ளைங்க மேல கவனத்தை கொண்டு வந்து அவங்க என்ன செய்யறாங்க, எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறாங்கன்றத முக்கியமா கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் கவனிக்கலனாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறாங்கன்றத கொஞ்சம் கூர்ந்து கவனிப்பது கட்டாயமானதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்றேன்.
நம்பிக்கோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் சிம்மராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசனுடைய வாழ்க்கையில இது பிரச்சனையாயிடுச்சு சாமி, இப்படிப்பட்ட கஷ்டங்களை நான் சிக்கிட்ட சாமின்னு இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. இனி எல்லாமே சந்தோஷத்தை நிறைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு கால நேரங்களாக இருக்கும் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில. நம்பிக்கோடு காத்திருங்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் காத்திருந்தேன், அப்ப வாழ்க்கையே மாறலின்னு வருத்தப்பட்டிருக்கீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அதற்கான தீர்வுகள் கிடைச்சு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக அமையும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய காலங்களாகவும் அமையும். நீங்கள் நம்பிக்கோடு இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் தீர்த்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். நம்பிக்கோடு காத்திருங்கள். இத்தனை நாள் வரைக்கும் காத்திருந்துட்டீங்க, இன்னும் ஒரு சில தினங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.